நாம் தேவனுடைய பிரசன்னத்தை தேடும் பொழுது அவரை ஆராதிக்க முடியும். தேவ பிரசன்னத்தில் அவரை ஆராதிக்கும் பொழுது அடுத்த படிக்கு நம்மால் போக முடியும். தேவ பிரசன்னத்தில் தங்கி இருக்க முடியும். தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்க முடியும். Dwelling in the presence of God அல்லது living in the presence of God, seeking the presence, worship in the presence. மூன்றாவது படி தான் dwelling in the presence. யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தது போல, மோசே ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்தது போல, தேவ சமூகத்தில் அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு இடத்திற்கு வளர ஆவியானவர் நமக்கு கிருபை தருவார். தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்க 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 தேவன் என்ன பண்றாரா, நம்முடைய ஆத்துமாவை திருப்தி ஆக்குகிறார். நம்முடைய ஆத்துமாவை திருப்தி ஆக்குகிறார். பல நேரங்களில் தேவனிடத்தில் போகும் பொழுதெல்லாம் இந்த உலக தேவைகளையே நமக்கு முடிந்து விடுகிறது. நம்முடைய ஜெப நேரங்கள் இந்த உலக தேவைகள், ஆண்டவரே இந்த பிரச்சனை சரி பண்ணுங்க, இந்த பலவீனத்தை சரி பண்ணுங்க. எஸ், இல்லை என்று சொல்லவில்லை. உங்க சரீர பிரகாரமாக உலகத்துக்காரிய எல்லா காரியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆனால் அதோடு முடிந்து விடுகிறது அல்ல நம்முடைய ஜெபம். நம்முடைய தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நேரம் நம்முடைய ஆத்மா திருப்தியாக வேண்டும். தேவ சமூகத்தில், தேவ சமூகத்தில் நம்முடைய ஆத்மா திருப்தியாகும் பொழுதுதான் தேவன் நம்மை மறுரூபமாக்க முடியும். தேவன் நம்மை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம், இதெல்லாம் நம்மை புதுப்பிக்கும், நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் தேவ பிரசன்னத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம் மறுரூபமாக முடியும். நாம் மறுரூபமாக முடியும். தேவன் நம்மை அவர் விரும்புகிற காரியங்களுக்கு ஏற்றாற்போல் நம்மை உருவாக்க முடியும். ஏனென்றால் இந்தந்த காரியங்கள்லாம் நம்ம மாறவே முடியல, இந்தந்த பிரச்சனைலாம் சரி பண்ண முடியலன்னா காரணம் என்ன? தேவ சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கவில்லை. இரும்பு அயன் இருக்குது இல்லையா, இரும்பு நம்ம என்ன பண்ண முடியாது, வளைக்க முடியாது. ஏன்றால் அது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஆனால் அந்த இரும்பை நீங்கள் நெருப்பில் வைத்தீர்கள் என்றால் அந்த டிகிரி செல்சியஸ் கூட கூட என்ன ஆகும் அப்படின்னா இரும்பு நன்றாக என்ன ஆகும் அப்படின்னா வளையும். நாம் எப்படி மாற்ற விடுமோ என்ன பண்ணிக்கலாம், இரும்பை மாற்றிக்கலாம். எப்படின்னா நெருப்பில் இருக்க இருக்க அதனுடைய தன்மை என்ன ஆகும் அப்படின்னா மாறும், மறுரூபம் ஆகும், நமக்கு ஏற்றாற் போல மாறிவிடும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க தங்கியிருக்க தங்கியிருக்க நம்மை தேவன் மறுரூபமாக்குகிறார், உருவாக்குகிறார், மோல் பண்றார், வளைகிறார், வளைந்து கொள்ளுகிறார். எப்படி குயவன் கையில் உள்ள களிமண்ணை அந்த குயவன் ஏற்றார் போல் என்ன பண்றான் அப்படின்னா மண்பாண்டமா உருவாக்குறானோ, அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க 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 தேவன் நம்மை அவருக்கு ஏற்ற பாத்திரமா என்ன ஆக்குறாரா, உருவாக்குகிறார். பல நேரங்களில் நம்ம கேரக்டரே மாறவே இல்லை. இத்தனை வருடமும் சபைக்கு வருகிறோம், இத்தனை வருடமும் எல்லா காரியங்களும் செய்கிறோம், ஆனால் இந்தந்த காரியங்கள்லாம் மாற்றமே இல்லைன்னு என்ன அர்த்தம்? ஐயா தேவ சமூகத்திலேயே அமர்ந்திருக்கலன்னு அர்த்தம். அந்த பழக்கமே நம்ம வாழ்க்கையிலன்னு அர்த்தம். அம்மாவுக்கு அந்த பழக்கமே இல்லைன்னு அர்த்தம். தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற பழக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில உருவாக்கி கொள்ளும். தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது எந்த பாவங்களா இருக்கட்டும், எந்த காரியங்களா இருக்கட்டும், அதை மேற்கொள்ள தேவையான கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிறார். அவருடைய சமூகத்தில் தங்கி இருக்கும் பொழுது எந்த காரியமாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எந்த காரியமாக இருக்கட்டும், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய சமூகத்தில் இருக்க இருக்க நம்மை அவரை போல தேவன் மாற்றுகிறார். இது உடனடியாக நடக்கிறது அல்ல. அவருடைய பிரசன்னத்தை தேடணும், பிரசன்னத்தில் ஆராதிக்கணும். பிரசன்னத்தில் தங்கி இருக்கும் பொழுது நம்மை அவருடைய சாயலுக்கு ஒப்பாக தேவன் மாற்றுகிறார். நம்முடைய இருதயங்களை திருப்தியாக்குகிறார், நம்முடைய ஆத்மாவை திருப்தியாக்குகிறார். ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் ஆறாம் வசனம் சொல்லுகிறார். நைட்டு தூக்கம் வரலையா, உடனே என்ன பண்ணாதீங்க, ஃபோன் எடுக்காதீங்க. நைட்டு தூக்கம் வரலன்னா உடனே என்ன பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க, உடனே தூக்கம் வந்துடும். சும்மா சொன்னேன் விளையாட்டுக்காக. நைட்டு தூக்கம் வரலன்னா ஜெபம் பண்ணுங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அந்த கிருபை உள்ளவங்க பைபிள் படிக்க ஆரம்பித்தாலே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாலும் என்ன பண்ணிடுவாங்க, தூங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நைட்டு தூக்கம் வரலன்னா ஃபோனையோ தேவையில்லாத காரியங்கள் நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் தாவீது சொல்லுகிறார், ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். தாவீதுக்கு ஏன் தூக்கம் வரல? அங்கே அவ்வளோ பிரச்சனை. பையன் என்ன பண்ணிட்டான், விரட்டிட்டான். உயிரை கொல்வதற்காக தேடி கொண்டிருக்கிறான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. மாளிகை இல்லை, கூட இருந்த படை வீரர்கள் இல்லை, பாதுகாப்பு இல்லை, தனக்கு உதவியாக யாரும் இல்லை. இத்தனை பிரச்சனைகளை தாவீது கொண்டுட்டு எப்படி நைட்டு தூங்க முடியும்? தூங்க முடியல. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? பிரச்சனை நினச்சி நினச்சி அழுது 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 என்ன பண்ணியிருப்போம்? என் படுக்கையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, கண்ணீர் ஆயிற்று என்று அதுலேயே மூழ்கி போயிருப்போம். ஆனால் தாவீது சொல்லுகிறா, இவ்வளோ பிரச்சனை எனக்கு இருக்குது, ஆனால் ராச்சாமலி நான் என்ன பண்ணுறேன்னா உம்மை தியானிக்கிறேன். ஆண்டவர் தியானிக்கிறார். எவ்வளவு மேலான இடத்திற்கு தாவீது நம்மை அழைக்கிறார் பாருங்க. இந்த உலக காரியங்கள் அல்ல, அவரை தியானிக்க தேவன் நம் கிருபை தரட்டும்.